swiss tamil TV உறவுகளுக்கு எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். இது குற்றமும் பின்னணியும் எபிசோடுங்க. இன்றைய நாள்ல என்ன குற்றம் நடந்திருக்கு, அதனோட பின்னணி உண்மைத்தன்மை என்னவா இருக்குன்றத அலசி ஆராய போது வாங்க எபிசோடுக்கு போகலாம். இந்த உலகத்துல எத்தனையோ நாடுகள் ரொம்ப பரபரப்பா தான் இருக்கும். இருந்தாலும் பரபரப்புக்கு முன்னிலையான ஒரு நாடு அப்படின்னு சுவிட்சர்லாந்தை சொல்லலாம். வாரத்துல 5 நாளைக்கு வேலை இருக்கு. ஒரு நாளைக்கு 8ல இருந்து 9 மணித்தியாலம் வேலை செய்யறவங்களும் இருக்காங்க. அதையும் தாண்டி 10 மணித்தியாலம், 13 மணித்தியாலம், 15 மணித்தியாலம் அப்படின்னு சொல்லி வேலை செய்யறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு நம்ம வேலை செய்யும் போது ஒரு நாளாச்சாவது நமக்கு லீவு கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு டே நமக்கு ஹாலிடேயா இருக்கும். அதையும் தாண்டி நம்மளுக்கு லீவு கிடைக்கணும்னா உடல்ல உபாதை எங்காச்சும் ஏற்பட்டா தாங்க இருக்க போகுது. அதுவும் உங்களுடைய பாடியில ஏதாவது ஒரு உபாதை ஒன்று ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு வைங்களேன், சும்மா நம்ம முதலாளி கிட்ட சொன்னாலே போதும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்க முடியாது. அதுக்கு சரியான மருத்துவ சான்றிதழ் இருந்தா மாத்திரம்தான் உங்க லீவு உங்களுக்கு கட்டாயமா கிடைக்க போகுது. இதெல்லாம் ஏன் சொல்லணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முக்கியமானது என்னன்னா, சுவிட்சர்லாந்தையும் தாண்டி வேற நாடுகள்ல நீங்க இருக்கீங்க, இந்த எபிசோட்டை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு சில நேரங்கள்ல அடேங்கப்பா இப்படியுமா நடக்குது சுவிட்சர்லாந்துல அப்படின்னு சொல்லி வினோதமா இருக்கலாம். அதுக்காக தான் இதை சொல்றோம். சரி, அப்படின்னா திருட்டுத்தனமா ஏதாச்சும் தில்லாலங்கடி வேலை செஞ்சு வேலைக்கு போகாம நழுவிக்கொள்ள முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நடக்காத காரியம் தான் அது. அதனால சுவிஸ் தமிழ் டிவியினுடைய இன்றைய குற்றமும் பின்னணியும் எபிசோட்ல நாங்க தரப்போற விஷயம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போது, புரிஞ்சு கொள்வீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். நடந்த ஒரு விஷயத்தை தான் அவங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். பெர்ன் கண்டோன்ல வசிக்கக்கூடிய 20 வயதான ஒரு பெண் ஒருத்தர் கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலையை ஒரு அலுவலகத்துல செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க போன வருஷம் 2023 டிசம்பர்ல இருந்து ஏப்ரல் 2024க்கு இடையில கிட்டத்தட்ட 4 மாசம் அப்படின்னு வைங்களேன், வேலை செய்யறதை தவிர்க்கிறதுக்கு 4 மருத்துவர்களினுடைய சான்றிதழ்களை போலியா எடுத்திருக்காங்க அப்படின்ற குற்றத்துக்காக இப்போ அவங்களுக்கு நீதிமன்றத்தால் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. போலியா உருவாக்கப்பட்ட மருத்துவ சான்றிதழை வேலை முதலாளி கண்டுபிடிச்சு போலீசாருக்கு தகவலும் கொடுத்துட்டாரு. அதன் அடிப்படையில் இந்த பெண் சிக்கி இருக்காங்க. அத்தோட அந்த முதலாளி சும்மா இருப்பாரா? வேலையை உடனடியா அவங்க கையில இருந்து பறிச்சும் போட்டாரு. இப்போ அவங்களுக்கு வேலையும் இல்லாம போச்சு. இது சம்பந்தமா வேலையை பறி கொடுத்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, தான் உண்மையிலேயே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் முதல் தடவை வைத்தியர்கிட்ட போயிட்டு பெற்ற சான்றிதழ் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து உடல்நிலை மோசமாக மோசமாக மீண்டும் மீண்டும் நம்ம டாக்டர்கிட்ட போய் நிக்கிறதா சோம்பரியா இருக்கே அப்படின்னு சொல்லி போலியா இந்த மெடிக்கல் சர்டிபிகேட்டை உருவாக்குறதா அந்த பெண் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்காங்க. குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் வருந்தினாலும் எந்த பயனும் கிடையாது. அந்த பெண் வேலை செஞ்ச நிறுவனத்தில் அவர் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டதோடு அபராதமும் அவங்களுக்கு விதியாக இருக்கு இல்லையா? அதனால கவலை தான் மிச்சம். பேர்ன்ல இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த பெண் சம்பந்தமா சொல்லும் போது பல ஆவணங்களை போலியா உருவாக்கி இருக்காங்க. 1800 பிராங்குகள் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு 2 வருட கால அவகாசமும் வழங்கப்பட்டிருக்கா. இது பற்றி பாதிக்கப்பட்ட பெண் சொல்லும் போது, எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை பொருத்தமானதுதான் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நான் அதிக அபராதம் கூட போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி நினைச்சேன். இருந்தாலும் அந்த அளவுக்கு அபராதங்கள் விதிக்கப்படல. இந்த சம்பவத்திலிருந்து பாடங்களை நான் எடுத்துக்கிட்டேன். இதனால நீங்க முட்டாள்தனமான ஒன்றை செய்யறதுக்கு முன்னாடி அதனுடைய சைட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்பவே சிந்திச்சு செயற்படுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த செய்தி சுவிட்சர்லாந்துல தில்லாலங்கடி வேலையில ஈடுபட நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வயிற்றுல கொஞ்சம் புளிய கரைச்சா போலத்தான் இருக்கும். இதனால சுவிட்சர்லாந்து என்றது ஒரு கட்டுக்கோப்பான நாடு, குற்ற செயல்களை இருக்கக்கூடாது என்று நினைக்கிற நாடு. அப்படிப்பட்ட நாட்டுல தெரியாம குற்றம் செஞ்சா கூட உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்றதை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. மறக்காம swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு சம்பவத்தோட சந்திப்போம்.